பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன் மசாலான்னு கடையில் விற்கிது, வாங்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா நம்ம கலந்துக்கலாம். கலந்து வந்து ஒவ்வொரு மீனாக அதில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். லைட்டாக வந்து நம்ம வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். உப்பு இதுலேயே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இப்படி வந்து நம்ம மீன் மசாலாவில் மீனை பரட்டி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து ஆயிலில் போட்டால் போதும், நல்லா ட்ரை ஆகிடும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்படி பரட்டி தனித்தனியாக நம்ம வந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி அப்ளை பண்ணி இதில் ஆயிலு, இந்த மசாலா எல்லாமே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மசாலா கூட நல்லா பரட்டி இப்படி பரட்டி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு ஆயிலில் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வராது, மசாலாவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ தவா வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம பரட்டி வச்சிருந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. பார்த்திங்களா, இதை அப்படியே போட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நான் ஃபிஷ்ஷை போடுறேன். எப்பயுமே வந்து நாம் பார்த்திங்கன்னா வந்து வடை சட்டியில் வச்சு ஆயில் ஊற்றி ஃபிஷ்ஷை போடுற டேஸ்ட்டும் இந்த டேஸ்ட்டு வெவ்வேறு விதமாக இருக்கும். ஆயில் வந்து கம்மியாகவும் இருக்கும், உடம்பு ஹெல்த்துக்கும் கூட நல்லது. டேஸ்ட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெயிலேயே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. பாருங்க,
ஒரு 2 நிமிஷம் இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம். மீன் வந்து அதிகமாக வேக தேவையில்லை. அந்த ஹீட்டில் வந்து சீக்கிரம் நல்லா வெந்துடும். மீன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பிளேட்டுக்கு நான் மாற்றி காமிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா Fish fry ready ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.